சீக்கிரமே கோபியை வீட்டை விட்டு வெளியே வரணும் பாக்கியா அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். Baakiyalakshmiயில் இப்போது கோபியால் தான் தான் பொண்ணு இனியா இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு பாக்கியா கோபியை நீங்கள் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க, நீங்கள் போனாலே போதும், எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு பாக்கியா மூஞ்சடிச்ச மாதிரி கோபிட்டு சொல்கிறாங்க. கோபி ஒன்னே, என்ன பாக்கியா என்ன நினச்சிட்டு இருக்க நீ? இது உன் வீடு தான், அதுக்காக உன் விருப்பத்துக்கு தான் எல்லாரும் இருக்கும்னு நினைக்காத. ஏன் இப்போ என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா? நீ நினைக்கிறது தப்பு. ஒருவேளை நீ என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டோன்னா அந்த வேலைக்காரி இருக்காளே செல்வி, அவளுடைய பையன் ஆகாஷை அவள் பொண்ணு இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணுறியா என்ன? ஒருவேளை அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை குழி தோண்டி புதைச்சிரு. அப்படி மட்டும் நீ நினச்சுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கயேன், அந்த ஆகாஷ் உயிரோடு இருக்க மாட்டான், அவனை ஒரே தடியாக மேலே அனுப்பிடுவேன் அப்படின்னு கோபி பாக்கியாவை மிரட்டிட்டு போகிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது. காலைல செல்வி வந்து ஒரு மாதிரி அழுதுட்டு போனான். கையில் செலவுக்கு கூட காசு இல்லை, என் புள்ளைய எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தெரியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணான். பாவம் தானே அவளும் அப்படின்னு பாக்கியா கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போன பாக்கியா செல்வியை பார்த்து ஆறுதலாக பேசுகிறாங்க. என் பையனும் அவரும் பண்ண தப்புக்கு நான் வாங்கிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் செல்வி, சத்தியமாக சொல்கிறேன், இப்போல்லாம் நடக்கும்னு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே தடுத்திருப்பேன். நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ, நீ நாளையிலேருந்து என்னுடைய ரெஸ்டாரண்ட் வேலைக்கு வா, வீட்டுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்ல, ஐயோ அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, பரவாயில்லக்கா அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. என்ன செல்வி, ஏன் நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா என்ன? இங்கே பாரு செல்வி, நான் உன்னை என் தங்கச்சி மாதிரி தான் பார்க்குறேன், அதனால தான் சொல்கிறேன், இந்த பணத்தை வச்சுக்கோ, நாளைலேருந்து நீ நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வா, வீட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு வர வேணாம், அதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு பாக்கியா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. செல்வி அப்படியே பார்க்குறாங்க. பரவாயில்ல, இப்போ பாக்கியாவுக்கு இருக்கிற மனசு இந்த உலகத்தில் யாருக்குமே இருக்காது. தான் பொண்ணை தான் பையன் காதலிக்கான்னு தெரிஞ்சும் கூட எனக்காக வந்து இந்த அளவுக்கு செலவு பண்ணிட்டு போகிறாங்கன்னா உண்மையிலேயே பாக்கியாக்கா மனசு பெரிய மனசு தான் அப்படின்னு செல்வி யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் வீட்டுக்கு போனதும் எழில் வந்து, என்னம்மா என்ன ஒரு யோசனையாக இருக்க, காலையில் நடந்ததை பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, இல்லை எழில், எனக்கு காலையில் நடந்தது மட்டும் இல்லை, காலைல செல்வி ஒரு மாதிரி அழுதுகிட்டே போனால எனக்கு மனசே கேட்கல, பாவண்டா அவ, அவளுக்கு என்ன தெரியும், அவளுக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாமல் தான் சுற்றிக்கிட்டு இருப்பாள். அப்படி இருக்கும்போது அவளுடைய பையன் ஏதோ யதார்த்தமாக பண்ண தப்புக்கு அவள் என்ன பண்ணுவா, எல்லாரும் அவளையே குறை சொல்கிறாங்க. அதான் மருத்துவ செலவு கூட காசு இல்லைன்னு சொன்னான். அதான் நேராக ஹாஸ்பிட்டலில் போய் அவளை பார்த்து காசு கொடுத்து வந்தேன். பரவாயில்லம்மா, நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்க. அது மட்டும் இல்லை எழில், அவளை நாளையிலேருந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கும் வர சொல்லியிருக்கேன்.
சூப்பர்மா, நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். பாவம்மா செல்வி அக்கா, அவங்க என்ன பண்ணுவாங்க? அதோட நம்ம ஆகாஷை மட்டும் தர சொல்ல முடியாது, நம்ம இனியாவும் தானே லவ் பண்ணோம். அப்படி இருக்கும்போது ஆகாஷை மட்டும் குறை சொல்கிறது எந்த விதத்துலமா நியாயம்? இது ஏன் எல்லாருக்கும் புரிய மாட்டேன்னு தெரில. ஆனால் நீ இந்த நேரத்தில் ரொம்ப தெளிவாக யோசிச்சிருக்கம்மா. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல மனசுக்கு இவங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு தப்பும் நடக்காதம்மா அப்படின்னு இங்கே எழில் பாக்கியாவை ஆறுதல் படுத்துகிறான். இதை நம்ம கோபி காதில் வாங்கிறாரு. ஓ, இந்த பாக்கியா சும்மா இல்லாமல் இதுக்கு அப்புறமும் கூட ஹாஸ்பிட்டலில் போய் நேரில் பார்த்துட்டு பணம் கொடுத்துட்டு ரெஸ்டாரண்ட்டை வேலைக்கு வர வர சொல்லியிருக்காளா? இவ சொல்லலாம். ஆனால் செல்வி எப்படி விட்டோம்னா செல்வி திரும்ப திரும்ப அவன் பையன் மூலியமா நம்ம பொண்ணை எப்படியாவது அடையணும்னு அவ கூறி வச்சிருவா. இதை சும்மா விடக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கோபி யோசிக்கிறாரு. உடனே கோபி இங்கே செல்வியை அழைச்சிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க. போயிட்டு செல்வியை பார்க்குறாங்க. உடனே செல்வி, என்ன சார் இங்கே எதுக்கு வந்தீங்க? நான் தான் சொல்லிட்டேன்ல, இனிமே என் பையனால் உங்கள் பொண்ணுக்கு எந்த வழியும் இருக்காதுன்னு, அப்படியே இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்ன என்கிட்ட ஒரு மாதிரி பேசுறதும் பாக்கியாவை பார்த்தா அவள்கிட்ட ஒரு மாதிரி பேசுறியா? எதுக்காக நீ பாக்கியாவை பார்த்து பாக்கியா கிட்ட பணம் வாங்கின? அது இல்லாமல் உன்னை ரெஸ்டாரண்ட் வேலைக்கு வர சொல்லிட்டாலாமே. இங்கே பார், திரும்பவும் சொல்கிறேன், இனிமே உன்னுடைய நிழல் கூட எங்கள் சம்மந்தப்பட்ட எந்த இடத்துக்கும் வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தேன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், அப்புறம் உன் பையன் ஆகாஷ் இந்த உலகத்தில் இருக்க மாட்டான். நீ எந்த அளவுக்கு எங்களை விட்டு தூரமாக போறியோ அந்த அளவுக்கு நீ உன் பையனை காப்பாற்றிக்கலாம். இல்லைன்னா உன் பையனை யாராலையும் எங்ககிட்டேருந்து காப்பாற்ற முடியாது. உனக்கு உன் புள்ள உண்மையிலேயே வேணும்னு நினச்சனா ஒழுங்கு மரியாதையாக இந்த ஊரை விட்டு ஓடிப்படு அப்படின்னு இங்கே செல்வியை பயங்கரமாக மிரட்டிட்டு வர்றாரு கோபி. செல்வி இங்கே பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அப்போது செல்விக்கு வேறு வழியே இல்லை, இதுக்கு மேலே இதை விட்டோம்னா இவங்க இப்படி தான் நம்மளை மிரட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ண செல்வி நேராக போய் போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சார், இது மாதிரி என் பையன் படிக்கிற பிள்ளை, இந்த பையன் ஒரு பொண்ணு கூட பழக ஆரம்பிச்சிருக்கான், ஜஸ்ட்டு ஃப்ரெண்டில் தான் பழகியிருக்காங்க. ஆனால் அது அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா நான் அதே வீட்டில் தான் வேலைக்காரியாக வேலை பார்க்குறேன். ஆனால் என் பையன் வேணும்னு பண்ணல சார், ஏதோ விளையாட்டுத்தனமாக பேசிட்டான். அதுக்குன்னு அவங்க என் பையனை எப்படி போட்டு அடிச்சிருக்காங்க பாருங்கள் சார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரை விட்டு காலி போகணுன்னா என் பையனை கொன்னுடுவேன்னு மிரட்டுறாங்க சார். சார், நாங்கள் எந்த ஒரு தப்பான நோக்கத்துலேயும் என் பையன் அந்த பொண்ணுக்கிட்ட பழகலை சார். அந்த பொண்ணுவாக தான் வந்து என் பையன்கிட்ட பழகுனுச்சு. ஆனால் இப்போது எல்லாத்துக்கும் காரணம் என் பையன் சொல்லி அவங்க என் பையனை போட்டு ரொம்ப துன்புறுத்துறாங்க சார். என் பையன் கலெக்டருக்கு படிச்சுட்டு இருக்கான் சார், என் பையனை எப்படியாவது காப்பாற்றுங்க சார் அப்படின்னு இங்கே போலீஸ்லேயும் போயிட்டு கதறாங்க செல்வி. அதனால் இன்ஸ்பெக்டர் ரெண்டு ஏட்டை அனுப்பி அந்த கோபி செல்லினை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரெண்டு போலீஸ்காரங்க நேராக பாக்கிய வீட்டுக்கு வராங்க. வந்து கதவு தட்டவும் ஈசு தான் திறக்கிறாங்க.
திறந்துட்டு என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு கேட்க, இங்கே கோபிநாத் செழியன் ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும், எதுக்கு சார் என்ன விஷயமா கூப்பிடுறீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, மா சொல்கிற ஃபஸ்ட்டு செய்யுங்கம்மா, இது கோபிநாத் வீடு தானே, அவர் கொஞ்சம் வர சொல்லுங்கம்மா அப்படின்னு அந்த ஏட்டியா சொல்லவும், இங்கே ஈஸ்வரி கோபி கோபி அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனே கோபி, பாக்கியா, ஜெனி, எழில், செழியன் எல்லாம் வந்துடுறாங்க. கோபி வந்தோடனே என்னம்மா என்னாச்சு? தெரிலடா, உன்னை தான் பார்க்கணுன்னு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, சொல்லுங்கள் சார் என்ன பிரச்சனை? சார் உங்களை இன்ஸ்பெக்டர் கூட்ட வர சொன்னார். இன்ஸ்பெக்டரா? என்னையா? எதுக்காக சார்? என்ன ரீசன் சொல்லாமல் திரு திருப்புன்னு கூப்பிட்டா நான் என்ன சொல்கிறது? இல்லை சார், நீங்கள் உங்கள் வீட்டில் வேலை செய்கிற செல்விங்கிற பொண்ணுடைய பையனை போட்டு பயங்கரமாக அடிச்சிருக்கீங்க, அதோட அவங்கள இந்த ஊரை விட்டு காலி பண்ணலன்னா கொண்டுவா அப்படின்னு கொலை மிரட்டல் எடுத்திருக்கீங்க. அவங்க உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு இப்போது போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார். அது விஷயமா புதுசாக வந்திருக்க இன்ஸ்பெக்டர் உங்களை விசாரிக்கணும்னு அழைச்சிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன இது, இந்த செல்வி நம்ம மிரட்டினா பயந்து ஓடிடுவான்னு பார்த்தோம், ஆனால் இவ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாளே, இப்போது என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலன்னு கோபி திருத்துன்னு முடிக்க ஈஸ்வரி ஒன்று, பாத்தியாடி பாக்கியா பாத்தியா, அந்த எச்சக்கலை நாயி நம்ம வீட்டு சொத்துன்னுட்டு நமக்கு எம்பிட்டு பேர் துரோகம் பண்ணியிருக்கு பாரு. ஓ, நம்ம பிள்ளைய அவள் பையனை வச்சு லவ் பண்ண வச்சா அது தெரிஞ்சு போச்சு, இப்போது என்ன பண்ணுன்னு தெரில. அதனால் இப்போது கோபி மேலேயும் செழி மேலேயும் கேஸ் கொடுத்துருக்காளாம். அவளுக்கு எம்பிட்டு நெஞ்சல் இருக்கும் பார்த்தியா, அவள் மட்டும் இப்போ என் கையில் கிடச்சான்னு வச்சுக்கேன் அவளை உண்டுல நான் ஆக்கிடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி பேச, கோபி உடனே அம்மா வார்த்தை விடாதீங்க, ஏற்கனவே நம்ம பேசின பேச்சுக்கு தான் இப்போது என்னையும் செழியனையும் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க, நீங்களும் ஏதாவது பேசி பிரச்சனை மாட்டிக்காதீங்கம்மா, கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன், போயிட்டு அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி பார்க்குறேன், பார்த்துட்டு நாம் என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கலாமா அப்படின்னு கோபி சொல்லிட்டு இங்கே கோபி செழியனும் கிளம்பி போலீஸ் கூட போகிறாங்க. ஈஸ்வரி உடனே, பாத்தியாடி பாக்கியா, அந்த செல்வி என்ன காரியம் பண்ணியிருக்கா பாத்தியா, அவளுக்கு போய் நீ பால் ஊத்துற, அவள் பாம்பொடி, என்னைக்கா இருந்தாலும் விஷத்தை கக்குவான்னு தெரியும், எப்படி பண்ணிட்டா பாரு அப்படின்னு சொல்ல, பாக்கியா உடனே என்னத்தை பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்க, ஏன் உங்கள் வீட்டு பொண்ணை அவன் காதலிக்கான்னு தெரிஞ்சதும் அவனை போய் பயங்கரமாக அடிச்சிங்க, அப்போது அந்த பையனுடைய அம்மா பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா, தான் பையனை அடிச்சிட்டிங்க அப்படின்னு அவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, எதாக இருந்தாலும் பேசி தான் சுமூகமாக முடிக்கணுமே தவிர இப்படி நம்மளால் மட்டும் தான் அடிக்க முடியும், அவங்களுக்கு தான் யாரும் இல்லையேன்னு அவங்கள போய் அடித்து துன்புறுத்துனீங்கன்னா அப்புறம் அவங்க என்ன பண்ண முடியுமோ அதை தானே பண்ணுவாங்க. அதுதான் இன்றைக்கி செல்வி பண்ணியிருக்கா. இதுக்காக நீங்கள் அவளையோ என்னையோ குறை சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை போயிட்டு உங்கள் பிள்ளைகிட்டையும் உங்கள் பேரண்ட்டையும் சொல்லுங்கள், அடிக்கிறதுக்கு யாரா உரிமை கொடுத்தது அப்படின்னு. அதை கூட புரிஞ்சிக்காம எதுக்கு எடுத்தாலும் என்னையே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு பாக்கியா ஈஸ்வரியில் ஈஸ்வரிக்கு மூஞ்ச சம்பு பேசிட்டு பாக்கியா அங்கேருந்து கிளம்பியும் போயிடுறாங்க.